வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை மணவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் அருத்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிந்தனையாக சேஷ்டையும் நிஷ்டையும் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம் உயிருணர்வு பெற்ற பிறகுதான் எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கின்றதை நாம் நினைக்கின்றோம் தெரிந்து கொள்கின்றோம் ஆனால் சில சந்தர்ப்பங்களில் ஆங்காங்கே துன்பப்படுவதையும் பார்க்கின்றோம் அவ்வாறு துன்பப்படுவதை பார்த்து எந்த இடத்தில் அதை சகிக்க முடியவில்லையோ பொறுக்க முடியவில்லையோ அங்கே இறங்கி உதவி செய்ய வேண்டும் என்னும்போது அப்பொழுதுதான் அறிவு மேம்பாடு அடைந்து ஊடுருவி நிறைந்து இயங்கக்கூடிய தன்மை நிற்கக்கூடிய தன்மை வருகின்றது அந்த தன்மை வந்த பிறகுதான் மேலும் விரிந்து நிறைந்து உள்ள ஒரு பொருளாக இணைந்து உறைந்து அதுவே நான் என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய உண்மை உணர்வு உண்டாகிறது ஜீவன்களிடத்தில் ஊடுருவி நின்று இன்பத் துன்ப உணர்வுகளை கண்டறிந்து துன்பத்தை உண்டு பண்ணாமல் செயலாற்றவும் துன்பப்படும் உயிர்களுக்கு இதம் அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை பரிகாரம் அளிக்கவும் உதவி செய்யவும் ஏற்ற எண்ணம் உண்டாகிறது இந்த இரண்டு நினைவுகள் மாத்திரம் எப்பொழுதும் அயரா விழிப்போடு இருந்தால் அங்கே அவனுடைய அறிவு உயர்ந்து கொண்டேதான் இருக்கும் அப்படி உயர்ந்து கொண்டே இருக்கிறபோது பரிபூரண பொருளோடு கலப்பதற்கு நலவாழ்வாக அமையும் உண்மை உணர்வு ஏற்படுவதற்கு முன் ஐம்புலன்களினால் காணக்கூடிய இன்பம் இன்னும் சிறிது தொடர்ந்து போனால் கடந்து போனால் சலிப்புத்தான் ஏற்படும் ஆனால் அறிவை அறிந்த இன்பமோ என்ன ஆகும் என்றால் அது பூரணமாக எவ்வளவுக்கு எவ்வளவு இருந்தாலும் சலிப்பில்லாத இன்பமாக இருக்கும் இதைத்தான் நிச்சையிலே பெரிய சுகம் அதாவது பேரின்பம் கண்டோம் என ஒரு ஞானி சொல்லியுள்ளார் இந்த நிலை வராதவளுக்கு கட்டையிலே போகும்போதுதான் போகும் வரைதான் கவலைதானே என்று கூறுகிறார் விரிந்து பல சாகசங்களை செய்து கொண்டு இருப்பது சேஷ்டை அந்த சேஷை நிலையிலிருந்து ஒடுங்கி நிச்சை நிலையில் வருவதற்கு உபதேசம் வேண்டுமில்லையா உயிரோடு ஒன்று இருக்க வேண்டுமல்லவா அந்த தொடக்கம் இப்போது வந்துவிட்டது புலன் உணர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப கட்டத்திலே இருந்து அந்த புலன் உணர்ச்சி ஆற்றலே உயிர் ஆற்றலை கொண்டு அறிவு அறிய முடியாமல் திளைத்து மயக்கத்திலே மயங்கி இருக்கக்கூடிய காலத்திலே அது முழுமையும் துன்பம் தானே அது எதுவரை எதுவரைக்கும் தாலி கட்டையிலே இருந்து ஒரு கட்டையிலே போகும் மட்டும் கவலைதானே அவர்களுக்கு உயிர் விடுகின்ற வரைக்கும் கவலைதான் இருக்கும் ஆனால் பரம்பொருள் நிலையில் மனதைக் கொண்டு நிஷ்டை கூடி தவம் செய்து தவத்திலே இருக்கக்கூடிய காலம் அது தொடங்கிய நாள் முதற்கொண்டு பரம்பொருளை அடைகிற நாள் வரையிலே இன்பம்தான் அருள் இதைத்தான் கவியரசர் கண்ணதாசன் அன்னையின் கையில் ஆடுவதின்பம் கண்ணியின் கையில் சாய்வதும் இன்பம் அன்னையின் கையில் ஆடுவதின்பம் கண்ணியின் கையில் சாய்வதும் இன்பம் தன்னை அறிந்த உண்மையின் தன்னை அறிந்தால் இன்பம் தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம் பெரும் பேரின்பம் பிறக்கும் போதும் அழுகின்றான் இறக்கும் போதும் அழுகின்றான் ஒரு நாளை ஏனும் சிரிக்க மானிடனே பிறக்கும் போதும் அழுகின்றான் இறக்கும் போதும் அழுகின்றான் என்று சொல்லி சிந்தனையை நிறைவு செய்வோம் வாழ்க வளமுடன் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்